கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூலை 21ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் 5ஆம் திருநாள், உத்திராட நட்சத்திரம், Dhanushu ராசி, பௌர்ணமி திதி. இன்று காலை 3:48 வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கிறது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம், அதுலேயுமே மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி தரும். என்னென்னா உத்திராட நட்சத்திரங்கிறது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு, Dhanushu ராசியில் இருக்கக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம். ஆனால் சூரியனுடைய நாள் பூச நட்சத்திரத்தில் போகிறார். பேசிக்கலாக சூரியன் சனி காம்பினேஷன் நல்லது கிடையாது. சூரியன் சனி காம்பினேஷன் அப்படிங்கிறது வீட்டில் பெரியவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், பிரிவை கொடுக்கும், மந்தத்தன்மையை கொடுக்கும் வீட்டில் பெரியவங்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதுவும் காலபுருஷனுக்கு 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய Kadagam த்தில் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் சனியுடைய நட்சத்திர சாரத்தை வாங்கியிருக்கிறதுனால இந்த நாள் கொஞ்சம் நிறையா மனக்கலக்கங்கள், மன சிக்கல்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு மாதிரி மந்தமாக இருக்கிற மாதிரியும் இருக்கும் நிறைய பேருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது உங்கள் முக்கியமான ஒரு டெசிஷன், முக்கியமான பிளானு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்பட்டதுக்கப்புறம் சரியாகும். ஒரு சில பேருக்கு பயணங்களில் தடைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தாமதமாக ஒரு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த காரியத்தையும் நீங்கள் ரகசியமாக எடுத்து செய்யும் பொழுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். சங்கர நாராயணன் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியால் நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. மனக்கலக்கம், மன சோர்வு, கான்ஃபிடன்ஸ் உடம்பு ரொம்ப கம்மியான மாதிரி இருக்கும். அதாவது இயல்பாகவே ஒரு விதமான ஒரு பவர் இருக்கணும். ஒரு மனுஷனுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னா அந்த பவர் வேணும். பவர்னால் நான் என்னால் பண்ண முடியுங்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் வேணும். அந்த தைரியம் தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் வந்து அது மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்துல சூரியன் இன்றைய நாள் சனியுடைய நட்சத்திர சாரத்தில் செல்றதுனால ஆரம்பம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், போக போக ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் என்னென்னா, எந்த விஷயத்தையுமே ஓப்பனாக வெளியே சொல்லாமல் நீங்கள் என்ன நினைக்கிறோமோ, எந்த காரியத்தை நீங்கள் ஜெயிக்கணுமோ, எந்த காரியத்தை நீங்கள் முடிக்கணும்னு இருக்கீங்களோ அதை நீங்கள் வந்து நல்லபடியாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு சொல்கிறது நல்லது. எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மாமனார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில சுணக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. சூரியன் என்ற நட்சத்திரம் சனி தொடர்பு இரண்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுது. சூரியன் இருக்கக்கூடிய இடம் 2. மிதுனத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அப்போ பொதுவாகவே இன்றைய நாள் பார்க்கும் பொழுது உங்களுடைய பேச்சு, உங்களுடைய இன்னும் நீங்கள் பார்க்கக்கூடிய சமூகம், நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷால், இவங்க எல்லாரும் பேருமே கொஞ்சம் ஒரு மாதிரி பேச்சு மாதிரி அதாவது ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க. ஆனால் அதில் நிறையா குளறுபடிகளும் புரிதல் கம்மியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் நிறைய விஷயங்களில் பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும், அகலும். குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் காக்க வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்காது. என்னதான் இருந்தாலும் சண்டை சச்சரவு பண்ணி எப்படியாவது முடிக்க தான் பார்ப்பீங்க. மைண்ட் லெவலில் நிறைய கோபதாபங்கள் வரும். யாரையும் வந்து ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் இன்றைய நாள் வந்து யாரையுமே குறை கூற வேண்டாம். ரெண்டாவது அக்செப்டன்ஸ் கொண்டு வரணும். எல்லாருமே எல்லா விஷயத்துக்குமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்போ ஒருத்தர் மேலே வச்சுருக்கக்கூடிய அன்பாகட்டும் எதிர்பார்ப்புகளாகட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா அன்பு அதிகமாக இருக்கும் பொழுது அவங்க மேலே எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்க அதை ஃபில்ஃபில் பண்ண முடியாமல் தவிக்கக்கூடிய வாய்ப்புகள். ஸோ இதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி இந்த நாள் நீங்கள் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக சார் சக்ஸஸ் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு ஒத்த தலைவலி, வயிறு உஷ்ணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதா பிராட்டி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். அது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடாக இருக்கிறனால நிறைய பேருக்கு குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போகிறக்கால அலைச்சல் இருக்கலாம். ஒரு சில பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கான பயணம் இருக்கலாம். மூத்த பையனுடைய உடல்நிலைகளில் சற்று கவனம் தேவை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் லெவல் லோவாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி பழைய விஷயங்கள், பழைய கணக்குகள் அதெல்லாம் மாற்றக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய லாபங்கள் காட்டக்கூடிய நாள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அம்மா சம்மந்தப்பட்டது, அம்மாவுடைய ஆளுமை மிக சிறந்த ஒரு வெற்றியாளர்களாக நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தைகள் வெளிநாட்டில் போகணும், வெளிநாட்டு போய் படிக்கணும், வெளியூருக்கு போகணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் சற்று கவனம் காக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் பணம் நல்லா வரும். கையிருப்பு பணம் அதிகரிக்கும். நினச்சதெல்லாம் சக்ஸஸ் கொடுக்கும். என்ன தான் நீங்கள் பிளான் பண்ணாலும் அந்த பிளானிங் எல்லாமே ரொம்ப சூப்பராக செட் ஆகும். ஆனால் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 3ஆம் இடம்னா அது வந்து இளைய சகோதரன் மற்றும் மாமனாரை குறிக்கக்கூடிய ஸ்தானம். ஏன்னா ஏன் மாமனார்னு அண்டர்லைன் பண்ணுறேன்னா, இந்த நாள் சந்திரன் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். ஆனால் சூரியன் பிரயாணிக்கிறது பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ யார் அப்பாவுடைய தொழில் எடுத்து பண்ணுறீங்களோ, மாமனாருடைய தொழில் எடுத்து பண்ணுறீங்களோ, சிஸ்டம், ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், விற்பனை இந்த மாதிரி தொழில்களில் இருக்கீங்களோ, இவாளுக்கெல்லாம் வந்து இந்த நாள் கொஞ்சம் ஸ்லோவாகவும் கொஞ்சம் வீட்டில் பெரியவங்களோடையும் சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், உடம்பு பாதிப்புகள் வீட்டில் பெரியவங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மற்றபடி நீங்கள் என்ன நினச்சாலும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு 2ஆம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஸ்தானம்னு சொல்லுவோம். ஏன்னா பணம் உள்ளே வரணும்னா 2ஆம் இடம் நல்லா இருக்கணும். அது காலபுருஷனுக்கு 9ஆம் வீடுனா அது வந்து திடீர்னு தான் வரும், எதிர்பார்க்காம தான் வரும். ஆனால் வந்த பணத்தை நீங்கள் வந்து வேறு ஏதாவது வெட்டியாக செலவு பண்ணாமல் இருக்கணும். ரெண்டாவது, விருச்சிகத்துலேருந்து பார்க்கும்போது 9ஆம் இடத்துல சூரியன் நின்ற நட்சத்திரம் சனி தொடர்பு இருக்கனால ஆலயங்களுக்கு, அதாவது கோவில்களுக்கு, சிறப்பு வழிபாடுகளுக்கு, பூஜைகள் புனஸ்காரங்களுக்கு, தான தர்மங்களுக்கு இந்த நாள் நீங்கள் நிறையா செலவு பண்ணுற மாதிரி தெரியறது. அதை பார்த்துக்கணும். குடும்பத்தோடு எங்கேயாவது வெளியே சுற்றுப்பயணம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சந்தோஷம் இருக்கும். 10 பேருக்கு நீங்கள் பணம் இல்லைன்னா எடுத்து உதவுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். அதேமாதிரி நீங்கள் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடக்கூடிய அற்புதமான நாள். ஆனாலும் இன்றைய நாள் கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாத குழப்பங்கள், அதேமாதிரி ஒரு சில பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதைகளில் பிரச்சனைகள் வரும். ஒரு சில பேருக்கு மறைமுகமாக பிரச்சனை இருக்கும். சில பேருக்கு லக்கு ஃபேவர் பண்ணாது. இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா என்ன பண்ணால் கால பைரவரை வழிபாடு பண்ணிவிட்டு எந்த விஷயத்தை பண்ணும்பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை தார்மீகமாக நல்லா நடக்கணும்னு வேண்டின்றவே போகிறோம். ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் கருநீல நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்தில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல சூரியன் நின்ற நட்சத்திரம் சனி தொடர்பு ஏற்படுகிறது. ஸோ என்னென்னா வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே புரிதல் இல்லாமல் தள்ளி போயிருந்தாங்கன்னா ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இரவு நேரத்தில் எங்கேயாரும் ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தீங்கன்னா எங்கேயாவது ஜாலியாக வெளியே கூப்பிட்டு போயிட்டு வருவது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது காலபுருஷனுக்கு 9 இருந்தால் நல்ல ஒரு கோவிலுக்கு 6-7 மணிக்கு அப்புறம் ஜம்முன்னு ஒரு கோவிலுக்கு கூப்பிட்டு போயிட்டு வாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காமாட்சி அம்மன் கோவிலுக்கு முடிஞ்சால் போயிட்டு வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மனசும் சந்தோஷமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு குங்கும நிறத்தை யூஸ் பண்ணுங்கள். எல்லா விதத்துலையுமே திருப்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக மாறட்டும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது. 2ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா ராகு. அதெல்லாம் பார்க்கும் பொழுது கூட்டி கழிச்சு பார்க்குறச்ச 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சந்திரன் உட்காந்துருக்காரு. காலபுருஷனுக்கு 9ஆம் வீடு. ஸோ அப்பா முன்னோர்கள், அப்பா பாட்டனார், பயணம், அப்பா அவங்களுடைய தொலைத்தொடர்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், படிப்பு சம்மந்தப்பட்ட மேல் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பிராப்தம் இருக்குன்னு சொல்லலாம். அது உங்களுக்கு தெய்வ அனுகிரகத்தின் மூலியமாக நடக்கிறது. நினைத்தது எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா 6, 11 கூடிய பாவகங்கள் நல்லா செயல்படுறது, அது பெரிய சக்ஸஸ். அது கூடவே சுக்கிரன் இருக்கனால பெரிய கஷ்டங்கள் கொடுக்காது. நல்லபடியாக எல்லாத்தையுமே முடிக்கிற மாதிரி, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லாபங்கள் நிறையா கொடுக்குற மாதிரி, எல்லாருமே உங்களுக்கு நட்பாக மாறக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். 10ஆம் இடத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் சூரியன் தொடர்பு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், அரசாங்க உத்தியோகிகள், டீச்சர்ஸ், பேங்கர்ஸ், அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய, மேனுஃபேக்சர் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சொந்த பந்தங்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். நிறையா பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வர மாதிரி சுச்சுவேஷன் வரும். நிறைய அழைப்புகளும் நிறையா பேருக்கு சொந்தங்கள் எல்லாம் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சரி, இன்றைய நாள் பேசிக்கலாக யாருக்கு நன்னா இருக்கிறது அப்படின்னு கேட்டோன்னா, முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னால் நான் சொன்னால் Dhanushu தான் சொல்வேன். ரெண்டாவது Simmam, மூன்றாவது Mesham. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நன்னா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைப்பது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.